Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான மசாலா துளி கூட உதிராமல் ஒரு fish fry தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், துளி கூட மசாலாவே உதிராது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்சி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி மீனை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு அரை கிலோ மீனுக்குரிய மெஷர்மெண்ட் தான் சொல்லியிருக்கிறேன். மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கணும். இதெல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீனோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது மசாலா வந்து துளி கூட உதிரவே உதிராதுங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கடையில் கிடைக்கிற மாதிரி அவ்வளவு அருமையாக இருக்கும். நிறைய பேர் மீன் பொரிக்கும் போது மசாலாலாம் உதிர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். துளி கூட மசாலா உதிரவே உதிராது. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி வச்சோ குலுக்கி விடவோ வேண்டாம். நான் கை வச்சு நல்லா பரட்டி விடுங்க. மீனில் வந்து அந்த மசாலா எல்லா பக்கமும் நல்லா கோட்டிங் ஆகி வரணும். இடையில இடையில எடுத்து எடுத்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் தடவி தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு ஒரு அகலமான பிளேட்டில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சிடுங்க. ஃப்ரிட்ஜில் வந்து நான் இன்றைக்கி 10 நிமிஷம் வச்சு எடுத்துருக்கிறேன். மசாலா கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இதை வந்து நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் தான் செய்ய போகிறேன். மீன் பொரிக்கிறதுக்குன்னு தனியாக தோசைக்கல் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் வந்து ஃபுல்லாக விட வேண்டாம். ஓரளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையும் கல்லில் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். எண்ணெய் இல்லாத பகுதியில் மீன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக மசாலா வந்து உதிர்ந்து வந்துடுங்க. மீன் போடுற இடத்துல எல்லா பக்கமும் எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து துளி கூட உதிரவே உதிராது. மீன் பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. அது மாதிரி மீன் கல்லில் போட்டோன்னே திருப்பி போடக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து வரட்டும். அந்த மாதிரி பண்ணும்போது மசாலா வந்து பிரியவே பிரியாது. ஒரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான fish fry துளி கூட மசாலா உதிராமல் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக கடையில் கிடைக்கிறது போலவே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் பொரிச்சிருக்கிற மீனெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு மசாலா இருக்குன்னு சொல்லிட்டு துளி கூட மசாலா உதிரவே உதிராது. அது மாதிரி இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக வெங்காயமும் லெமன் சாறும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க.
இந்த மாதிரி மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் fish fry செய்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். மசாலா வந்து துளி கூட உதிரவே இல்லை. எவ்வளோ நல்லா கோட்டிங் ஆகிருக்குன்னு. தோசைக்கல்லையுமே பார்த்திங்கன்னா மசாலா எதுவுமே உதிராமல் இருக்குது. இதே மெத்தட்லேயே நம்மக்கிட்டே இருக்கிற மீத மீன் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு தடவை பொரிக்கும் போது எண்ணெய் காலி ஆயிடுச்சுன்னா திரும்பமாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அல்லது கல் சூடாக இருக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். மீனெல்லாம் போட்டுட்டு சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி வரும். மீனை போட்டுட்டு சுற்றிலும் எண்ணெய் விட்டுட்டு லைட்டாக லைட்டாக தூக்கி தூக்கி விட்டு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டான fish fry மசாலா உதிராமல் ரெடி பண்ணிட்டோம். இதே மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் fish fry செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.